Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய சாவு திமுக அரசுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தப் போகிறதா என்பதுதான் அரசியல் வட்டாரத்தில் தற்போதைய பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் எத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கிறதோ அவை அத்தனையும்
மறுக்கும் தமிழக அரசு மதுக்கடைகளை இழுத்து மூடு. தேவையா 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 தேவையா? கொள்ளை நோயில் மக்கள் எல்லாம் கொத்து கொத்தாய் சாகும் போது கொத்து கொத்தாய் சாகும் போது மந்திரி கல்லா கட்ட மந்திரி கல்லா கட்ட மதுக்கடைகள் தேவையா? மதுக்கடைகள் தேவையா? திறக்காதே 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 திறக்காதே. தமிழக அரசே திறக்காதே, தமிழக அரசே திறக்காதே.
அப்பா அம்மா ரெண்டு பேருமே தவறிட்டாங்கண்ணா. ஆமாண்ணா. இத்தனைக்கும் ஒரு கை இல்லைண்ணா உனக்கு, இதாகிடுச்சுண்ணா.
நடந்த சம்பவத்திற்கு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி போராட்டத்தை ஆரம்பித்து விட்டார்கள். இது ஒரு புறம் என்றால், மற்றொரு புறம் உயர்நீதிமன்றம் தமிழக அரசை இது சம்பந்தமாக அறிக்கை கேட்டுள்ளது. மேலும் திமு திமுகவிற்கு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற அதிமுக, பாமக, பிஜேபி போன்ற கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றனர். இது அரசுக்கு பெரும் நெருக்கடியும் தலைவலியும் ஏற்படுத்தப் போகிறது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் ஒருபுறம் அரசியல் செய்வது இதை வைத்து என்றால், மற்றொரு புறம் அது ஒரு உயிர் பிரச்சனையாக இங்கே பார்க்க வேண்டியுள்ளது. ஒரு மனித உயிரை அலட்சியமாக பார்க்க முடியாது. இது திமுக அரசுக்கு தலையில் விழுந்த முதல் அடி என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இப்பிரச்சனையில் ஆட்சி அதிகாரம் எல்லாம் திமுகவிடம்தான் இருக்கிறது. அதனால் திமுக தான் இப்பிரச்சனைக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்துகின்றன. ஆனால் திமுக இதை வேறு திசையில் கொண்டு செல்ல பார்க்கிறது. இதில் யார் தவறு செய்திருக்கிறார்கள்? கட்சிக்காரர்கள் தவறு செய்திருக்கிறார்களா அல்லது அதிகாரிகள் தவறு செய்திருக்கிறார்களா? ஒட்டுமொத்தமாக காவல்துறையின் மீதும் அதிகாரிகள் மீதும் பழி போட்டுவிட்டு இவர்கள் தப்பித்து கொள்ளலாம் என்று இப்பிரச்சனையில் திமுக பேசி வருவதாக தகவல்.
ஆனால் இதை எதிர்க்கட்சிகள் சிபிஐ விசாரணைக்கு மாற்றினால் உண்மை அப்போது வெளிவரும் என்பது மாற்று கருத்து இல்லை. அதனால் திமுக இப்பிரச்சனையை எப்படி எதிர்க்கட்சிகளை சமாளிக்கப் போகிறது என்பதுதான் அரசியல் வட்டாரத்தில் பார்க்கின்ற மிகப்பெரிய கேள்வி. நன்றி, வணக்கம்.